வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்ப பாருங்க, திருத்தணி போயிட்டு வந்தேங்க. நைட்டே வண்டி வந்துச்சு. திருத்தணி போயிட்டு வந்தேன். இதே மாதிரி வண்டி ராஜபாளையத்துக்கு ஒரு வண்டி கொடுத்தேன். கலெக்டர் பிஏ அவர் எடுத்து போனாரு. ஆனா அந்த வண்டி வேற, இந்த வண்டி வேற. அது 5 5 வரும், இது 1012. இது வேற அது வேற. ஆனா சேம் அதே மாதிரி தான். We model, air bag, 2 air bag, top model, கோடியில ஒரு வண்டிங்க. சுத்தமா வேற லெவல்ல இருக்கு. மொத்தம் வந்து போனது 130, வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு 200 கிலோமீட்டருங்க. 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. தர போற தரமா கொடுப்போம். லோ பட்ஜெட் தர இனோவா வி மாடலு, ரீப்ளேஸ்மெண்டே இல்லைங்க. எல்லாமே கண்ணாடியில இருந்து எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. ஒரு இடமும் அதை விட்டுதா அதெல்லாம் இருக்காது. இந்த போர்டை பாருங்க, நம்ம போய் இருந்தது கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இப்ப நான் வரேங்க, 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தரமா கொடுப்பேன். Bismillah Cars நம்பி வரவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு நல்ல பொருள் குத்துன்னு இருப்போம். நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். அந்த வண்டி ராஜபாளையம் போயிடுச்சு, அதே மாதிரி இருக்கு. ஆனா அந்த வண்டி இல்ல, இது வேற வண்டி. இதுவும் டாப் மாடல் தான். எல்லாமே வந்துடும். ஏர் பேக் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அலாயில் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும், டச் ஸ்கிரீன் வந்துடும். வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. அந்த பம்பர் கூட ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்கு. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம், நல்ல நம்ம கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல ஒரு லோ பட்ஜெட்டுக்கு இனோவா வந்திருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நீங்க போயிட்டு அங்க போயிட்டு கூட எனக்கு கால் பண்ணுங்க. ஆயில் அடிக்காது போகிறதுல ரொம்ப ரொம்ப நன்றி. என்கிட்ட எத்துன்னு போறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆயில் போக அடிக்கிற வண்டி நம்ம எப்பவுமே தர மாட்டோம். என்ன நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க நல்லா கொடுக்குறேன்னு. நான் சொல்ற வார்த்தை வண்டியில இருக்கணும், வண்டியில இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். நல்ல வண்டி ஒரு டொயோட்டா இனோவா வந்திருக்கு. டாப் மாடல் 28 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர் நல்லா இருக்கு, பாடி நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஜின் லைவ் வீடியோ தான், ஆடின் தான் இருக்கு இன்ஜின். 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ பாருங்க. சுத்தமா கொடுப்போம். இன்ஜினை காட்டுறேன். ஒரு தெளிவான வண்டி, வண்டி சுத்தமா இருக்குங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. கோடியில ஒரு வண்டி இது, செம்ம குவாலிட்டியில இருக்கு. ஒரு லோ பட்ஜெட் தரேன், கண்டிப்பா யாருமே தர முடியாது. இந்த ரேட்டுக்கு நான் தரேன். வேற லெவல்ல இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். இன்ஜினை காமிக்கிறேன், லைவ் வீடியோ பாத்துங்க. அது இல்லாம இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த மாதிரி லைவ் வீடியோ காமிக்க தமிழ்நாட்டுல நான் தாங்க 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் போய் காட்டுறேன். சுத்தமா தான் காட்டுவேன். பாருங்க, இப்ப இன்ஜினை காட்டுறேன். ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஆயில் போக அடிக்காது. அடிச்சா வண்டி கொடுக்க மாட்டேன். தெளிவா இருந்தா மட்டும் தாங்க நம்ம கொடுப்போம். தெளிவு இல்லைன்னா வார்த்தை வராது. வண்டி சுத்தமா இருக்கணும். வண்டி கூட கைவில்லைங்க. இன்ஜினை கூட வாட்டர் சர்வீஸ் பண்ணல, லைவா காமிக்கிறான். அந்த டஸ்ட்ல இருந்து அப்படியே தான் இருக்கும். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். 2000 ரூபாய் டீசல் போட்டேங்க. 200 கிலோமீட்டர் போய் வரேன். இன்னமும் டீசலுக்கு தரமா கொடுக்குறாங்க. ஏசிலாம் வேற லெவலு. ஒரு சஸ்பென்சர் ஃபால்ட் எந்த ஃபால்ட்டும் இருக்காது. எடுத்தா ஓட்டின்னு போயினே இருக்கலாம். ஓட்டின்னு போற மாதிரி வண்டி தான் கொடுப்பேன். 500 கிலோமீட்டர் கூட போங்க, 600 கிலோமீட்டர் கூட போங்க, தரமா கொடுப்பேன். இதை இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. பக்கா கண்டிஷனுங்க. இதை ரேஸ் பண்ண சொல்றேன். இன்ஜின் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே கிளீனா இருக்குங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கணும். ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. சுத்தம் இல்லைன்னா வண்டி தர மாட்டேங்க. அதை பாருங்க, ஸ்டிக்ல ஆயில போக எதுவுமே அடிக்காது. ஒரு தெளிவான வண்டி. ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா இருக்குங்க. இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு. சுத்தமாக தான் கொடுப்பேன். நாளைக்கு இருக்கும் வண்டி நிக்குமான்னு தெரியல. இதை விரலே உள்ள விட்டு காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா.
பக்கா கண்டிஷனுங்க, எல்லாமே ஒர்க்கிங்க. விரலே உள்ள விட்டு காமிச்சு பாருங்க, சுத்தமா கொடுப்பேன். 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. ஏசி பாருங்க, ஆஃப் பண்ணு, ஆன் பண்ணுவா. ஆன் பண்ணா அது ஓடணுங்க, ஆஃப் பண்ணா அது நீங்க ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. திரும்ப ஆன் பண்ணுவா. இதா ஏசியும் நல்லா ஒர்க்கிங்க, தெளிவான வண்டிங்க. இன்ஜின் பாடி எல்லாமே நல்லா இருக்கணும். நல்லா இல்லைன்னா பிஸ்மில்லா காசுல கொடுக்கவே மாட்டோம். ஒரு பக்கா கண்டிஷன் இனோவா வந்திருக்கு. ஆபீஸ்ல நிறைய வண்டி இருக்கு, 10 வண்டிக்கு மேல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, வண்டி பக்காவா இருக்கும். அதை பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்குங்க. பாடியில இருந்து டென்ட்ல இருந்து எதுவுமே இருக்காது, எல்லாமே ஷோரூம் கண்டிஷன். தெரியுதுங்களா? ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. பக்கத்துல நான் நந்து வரத்தா தெரியணும், அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்பேன். இனோவா வேற லெவல்ல இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லா பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா பிஸ்மில்லா காசுல எப்பவுமே கொடுக்க மாட்டேன். 200 கிலோமீட்டர் காலையில வண்டி எடுத்து போனாங்க, அதை ரிட்டர்ன் வந்துட்டேன். ஆபீஸ் போய் 8 மணிக்கு இது வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா அங்க போய் தான் எடிட் பண்ண முடியும், போடுவேன். அந்த பாருங்க, மேல பாருங்க, அந்த கவர் கூட பிரியல, கேரியரோட கவர் கூட பிரியல, அவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்க. ஒரு பாய் வண்டி தான், பயானோட வச்சா இந்த மிரர் மட்டும் அந்த மீந்துச்சு குரோமு வேற வேற வச்சுட்டேன், அது போட்டு குத்துறேன். சுத்தமான வண்டி, மொத்தமா பாருங்க, தெளிவா இருந்தா பிஸ்மில்லா காசுல கொடுப்போம். இந்த வண்டி நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு ஆபீஸ்ல இருக்கு, நேர்ல வாங்க. சுத்தமான இனோவா. நிறைய பேர் அந்த வண்டியை கேட்டீங்க, ராஜபாளையம் போன வண்டியை, அந்த வண்டி கொடுத்துட்டேன். அதே மாதிரி வண்டி வந்துச்சு, நேர்ல வாங்க. தெளிவான வண்டி, மறக்காம நேர்ல வந்து பாருங்க. சுத்தமா இருக்கும், செட்டுல இருந்து எல்லாமே ஒர்க்கிங், டாப்பான வண்டிங்க. அந்த பாருங்க டச் ஸ்கிரீனு, அந்த பேடு எல்லாம் பாருங்க, ஏர் பேக் வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும். நீட்டான வண்டிங்க. வண்டினா கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம் நம்ம. பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. சீட்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே செட்டுலாம் நல்லா இருக்குங்க, எல்லாமே பக்கா ஒர்க்கிங்க. டாப்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கு. வண்டி 1,26,000 கிலோமீட்டர் தாங்க ஓடிருக்கு. 1,26,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. வண்டி சுத்தமான வண்டி, மறக்காதீங்க. ஒரு நல்ல வண்டி கொடுக்குறேன், நல்லா இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். அதை எல்லாமே காமிக்கிற பாருங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க, தர பொருளை தரமா கொடுக்கணும், இல்ல நான் கொடுக்க கூடாது. என்ன பொறுத்திருக்கோம். நல்லா தான் இங்க நான் நிக்க வச்சு வீடியோ போடுறேன். இந்த ரப்பர் பீட்டிங் பிச்சு காமிக்கிறேன் பாத்துங்க, பிக்க முடியல, அவ்வளவு டைட்டா இருக்கு. ஒரிஜினாலிட்டியில இருக்கனால இந்த பிச்சு காமிக்கிறேன், இருங்க. சுத்தமா கொடுப்போம், சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். பா அதை கொஞ்சம் பிரி, அதை கொஞ்சம் பிச்சு கொடுப்பா. இத பாருங்க, பாருங்க அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, பாருங்க ஐக்கு தான் இருக்கு, ஆனா பஞ்சிங்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டியா இருக்கும். இல்ல நம்ம தர மாட்டோம். நல்ல பொருள் மிஸ் பண்ணாதீங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறேங்க பிஸ்மில்லா காசுல. நேர்ல வந்து பாருங்க, இந்த டாப்ல இருந்து எல்லாமே பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க வண்டி. வண்டி நீட்டான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, ஃபேன்சி நம்பர் 1012, ஃபேன்சி நம்பரோட இனோவா சூப்பரா இருக்கு, மறக்காதீங்க. இதெல்லாம் பாருங்க, நீட்டு ஷீட் தான், சென்டர் கேப் ஷீட் இல்ல, எக்ஸ்ட்ரா ஃப்ரீயா உட்காரலாம்.
இந்த மாதிரி சீட்டு கிட்டும்போது ஃப்ரீயா உட்காரலாம். வண்டி தெளிவான வண்டிங்க, மறக்காதீங்க.
நாளைக்கு வண்டி நிற்குமான்னு தெரியல.
நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
Bismilla Carsல வந்து பாருங்க, ஒரு தெளிவான வண்டி, டாப் மாடல் வந்திருக்கு. இனோவா வி மாடலு தெளிவா இருக்குங்க. சுத்தமா இருக்கிற வண்டி, ஒரிஜினாலிட்டி மிஸ் பண்ணாதீங்க. வரவங்க ஃபர்ஸ்ட் ஆளே இந்த வண்டி எடுத்துருவாங்க. கண்டிப்பா வரவங்க ஃபர்ஸ்ட் ஆளே இந்த வண்டி எடுத்துருவாங்க. 2 ஹேர் பேக்கு, ஃபுல் ஆப்ஷனு எல்லாமே வந்துடும். எல்லாமே தெளிவா இருக்கும். தெரியுதுங்களா? இந்த பக்கமும் பார்த்துருங்க, எல்லாமே தெளிவா இருக்கும். தெரியுதுங்களா? எந்த பக்கமும் எந்த ஒரு குறை இருக்காது. எந்தமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் இல்லைங்க. அந்த வண்டியில் இருக்கிற ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு, பக்காவாக இருக்கு. இந்த பம்பர்லாம் பாருங்க, இந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க, பக்கா கண்டிஷனு, எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. 28 இருக்கு, எப்ஸ் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. கஸ்டமர் கேட்டது பாருங்க, வண்டி ஒரிஜினாலிட்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. வி மாடல், லட்சத்தில் ஒரு வண்டி, லட்சத்தில் ஒரு கோடியில் ஒரு வண்டிங்க. சீக்கிரம் திருப்பூர்ல இந்த மாதிரி கிடைக்குமான்னு தெரியல. இந்த வண்டியை ஒரு வாரமா நான் ஃபாலோ பண்ணுங்க. எத்தனை வந்து விடுங்க சார், எத்தனை விடுங்க, எத்தனை வந்து எத்தனை வந்தார் ஓட்டி பார்த்துடலாம். 1,20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதை 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ போய் வந்துட்டேன். சுத்தமா இருக்கு. கஸ்டமர் கேட்டது 6 லட்சம் ரூபாய் கேட்கறாருங்க. பாய் இதுதான் வண்டி, ஆனா தெளிவா வச்சிருக்காரு. ஆல்ரெடி ராஜபாளையத்துக்கு ஒரு வண்டி கொடுத்தேங்க, ஓப்பனா தெளிவான வண்டி கொடுத்தேன். 5.50 எடுத்துன்னு போனாங்க. தெளிவான வண்டி. வாங்க நேரில் வாங்க. அதே மாடல் தான், அதே மாதிரி தான் எல்லாமே பக்கா கண்டிஷனுக்கு. என்ன வண்டியோ ஷோரூம் கண்டிஷனுக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. அதே 5,50,000 ரூபாய் பண்ணி தரேன். 6 லட்சத்துக்கு சொன்னதை 50,000 உடைக்கிறேன். 5,50,000 ரூபாய் பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கு. 2008, 3 ஓனரு, வண்டி டாப்பா இருக்கும். வி மாடலு, பக்கா கண்டிஷனுங்க. எனக்கு 5 ஓனர் போட்டிருக்காங்க. 5 5.75ன்னு 5 ஓனர் போடுறாங்க. நாம தெளிவான வண்டி கொடுக்குறோம். பாடியிலேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. 3 ஓனர் தான். வண்டி பக்காவுக்கு நேரில் வந்து பாருங்க. சுத்தமாக நம்ம கொடுப்போம், சுத்தம் இல்லை நம்ம கொடுக்க மாட்டோம். Bismilla Carsஐ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததுனால தான் உங்களுக்கு காமிச்சேன். நல்ல வண்டி பக்காவாக இருக்குது. 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ, தமிழ்நாட்டில் லைவ் வீடியோ அதிகமாக போடுறது நம்ம தான். எல்லாமே பாருங்க. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுக்கும், டெய்லியும் கொடுக்கும். நாளைக்கு வண்டி நிற்குமான்னு எனக்கு தெரியாது. ஓகேனா சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க.